கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கழிந்த நாட்களில் தேவன் ஏன் மனிதனை படைத்தார், இயேசு ஏன் இந்த உலகத்தில் பிறந்தார் என்ற செய்தியை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு இயேசு ஏன் இந்த உலகத்தில் மரித்தார் என்ற செய்தியை பார்க்கலாம். கிமு 600 வருடங்களுக்கு முன்னால் இயேசு உலகத்தில் மனிதனின் பாவத்தை தீர்க்க பிறப்பார் என்று சொன்ன எசாயா தீர்க்கதரிசி மனிதனின் பாவத்தை தீர்க்க மாற்ற இரத்தம் சிந்தி மரிக்க வேண்டும் என்றும் எசாயா தீர்க்கதரிசி 53வது அதிகாரத்தில் தீர்க்க தரிசனமாக முன்மொழிந்தார். உலகில் பிறந்து வளர்ந்து ஊழியம் செய்து கடைசியில் இரத்தம் சிந்தி மரிக்க வேண்டும் என்று சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறும் காலத்தில் பிசாசு யூதாசை இயேசுவை காட்டிக் கொடுக்கும்படி 30 வெள்ளிக்காசு கூலி கொடுத்தார்கள். இயேசுவை யூதாஸ் ஒரு அடிமையின் விலைக்கு காட்டிக் கொடுத்தான் அல்லது விற்றான். யோசேப்பை 20 வெள்ளிக்காசுக்கு சகோதரர்களால் விற்றார்கள். அதுபோல இயேசுவை 30 வெள்ளிக்காசுக்கு காட்டிக் கொடுத்தான் யூதாசு. இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்னால் பெத்தானியாவிலிருந்து கழுதைக்குட்டியின் மேல் உட்கார்ந்து பவனி சென்றார். அவர் எருசலேமின் தேவாலயத்தில் பிரவேசித்து விற்கிறவர்களையும் வாங்குகிறவர்களையும் சாட்டையால் அடித்து துரத்தினார். காரணம், இயேசு மனிதனின் பாவத்தை தீர்க்க இரத்தம் சிந்தி மரிக்கப் போகிறார். ஆகவே இனி ஆடு மாடு புறாவினால் பலி கொடுக்க தேவையில்லை என்று சொல்லி அனைத்தையும் அடித்து துரத்தினார். கடைசியாக இயேசு கெத்செமனே தோட்டத்தில் இரவு முழுவதும் ஜெபம் பண்ணினார். வரப்போகிறதான கொடிய மரணத்தை குறித்து ஜெபித்தார். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று வியர்வை இரத்தமாக பெருந்துளியாய் தரையில் விழும்படி ஜெபித்தார். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். அவர் ஜெபம் பண்ணி முடிந்த பின் கெத்செமனேயிலிருந்து அதிகாலையில் புறப்பட்டார். அப்பொழுது யூதாஸ் ஓடி வந்து கட்டி பிடித்து முத்தம் செய்தான். உடனே போர் சேவகர் இயேசுவை பிடித்து கொண்டார்கள். இதை பார்த்த பேதுரு தன் கையில் வைத்திருந்தான கத்தியால் யூதாஸை வெட்டினான். ஆனால் அந்த வெட்டு குறி தவறி பிரதான ஆசாரியன் வேலைக்காரன் காதர வெட்டு விழுந்தது. பேதுரு வெட்டியது யூதாஸை, ஆனால் அவனுக்கு சாவு ஏற்கனவே தேவன் நிர்ணயம் பண்ணியிருந்தார். அவன் தூக்கு போட்டு தொங்கி நிற்கும்போது அந்த கயிறு கூட அவனை தொங்க விடாமல் அறுந்து விழுந்தது. அவன் வயிறு வெடித்து செத்தான் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். இயேசுவை பிடித்து 5 தடவை விசாரணை செய்கிறார்கள். முதல் விசாரணை, அவர்கள் இயேசுவை பிடித்த பின்பு பிரதான ஆசாரியனுடைய வீட்டில் கொண்டு போய் விட்டு விசாரித்து எந்த குற்றமும் காணவில்லை என்று சொன்னார்கள். லூக்கா 22ஆம் அதிகாரம் 54வது வசனம். இரண்டாவது விசாரணை, விடியற்காலமான போது ஜனத்தின் மூப்பரும் பிரதான ஆசிரியரும் வேதபாரகரும் கூடி வந்து தங்கள் ஆலோசனை சங்கத்திற்கு முன் நிறுத்தி விசாரித்து இவரில் எந்த குற்றமும் காணவில்லை என்றார்கள். லூக்கா 22:66. மூன்றாவது விசாரணை, அவர்களுடைய கூட்டத்தார் எல்லோரும் எழுந்திருந்து அவரை பிலாத்தினிடத்தில் கொண்டு போய் விசாரித்தார்கள். லூக்கா 23 3ஆம் அதிகாரம் முதல் வசனம். நான்காவது விசாரணை, அவர் ஏரோதின் அதிகாரத்துக்குள்ளவர் என்றறிந்து அந்நாட்களிலே வந்திருந்த ஏரோதினிடத்திற்கு அவரை அனுப்பி அவன் விசாரித்து ஒரு குற்றமும் காணவில்லை என்றான். லூக்கா 23:7 வசனம். ஐந்தாவது விசாரணை, அவர்களை நோக்கி, ஜனங்களை கலகப்படுத்து தூண்டுகிறவனாக இந்த மனுஷனை என்னிடத்தில் கொண்டு வந்தீர்கள். நான் இவர் உங்களுக்கு முன்பாக விசாரித்த போது இவன் மேல் எந்த குற்றச்சாட்டும் ஒன்றையும் நான் இவனிடத்தில் காணவில்லை. லூக்கா 23:14 வசனத்தில் பார்க்கிறோம். இப்படி இயேசுவை 5 தடவை 5 கோர்ட்டில் விசாரணை செய்தார்கள். 5 கோர்ட்டுகளிலும் விசாரித்தும் இயேசுவிடத்தில் எந்த ஒரு குற்றமும் அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. உலகத்தில் உள்ள எல்லா நீதிமன்றங்களும் சொல்கிறது என்னவென்றால், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. ஆனால் எந்த ஒரு குற்றமும் செய்யாத ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டது உண்டது என்றால் அது நசரேயனாகிய இயேசு மட்டும்தான். இயேசு மனிதனின் பாவத்தை தீர்க்க இரத்தம் சிந்தி மரிக்கும்படி தான் அவர் இந்த உலகத்தில் அவதரித்தார். அவருடைய மரணத்தின் சம்பவத்தை பற்றி நாம் பார்க்கலாம். பிலாத்து இயேசுவை சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்தான். அவரை சிலுவையில் அறைந்தார்கள். மனிதனின் மரணத்திற்கும் இயேசுவின் மரணத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி பார்க்கலாம். உலகத்தில் உள்ள மனிதர்கள் மரித்தால் உலகத்தில் உள்ளவர்கள் ஒரு கருத்த துணியை கட்டுவார்கள். இந்திரா காந்தி மரித்தபோது இந்தியாவில் உள்ளவர்கள் ஒரு கருத்த துணியை கட்டினார்கள். ராஜீவ்காந்தி மரித்தபோது இந்தியாவில் உள்ளவர்கள் ஒரு கருத்த துணி கட்டினார்கள்.
தமிழ்நாட்டில் உள்ளவர் கருணாநிதி அவர்கள் இறந்து மரித்தபோது தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் ஒரு கருத்த துணி கட்டினார்கள். இங்கிலாந்தில் எலிசபெத் ராணி மரித்தபோது இங்கிலாந்தில் உள்ளவர்கள் கருத்த துணி கட்டினார்கள். ஆனால் இயேசு மரித்தபோது உலகத்தின் இரட்சகராகியால் சூரியன் இருளடைந்து போனது, சந்திரன் இருளடைந்து போனது, நட்சத்திரங்கள் இருளடைந்து போனது, உலகம் கருத்த துணி கட்டியது. இயேசு உலகத்தின் இரட்சகராகியால் அவர் படைத்த சகல படைப்புகளும் அவருக்கு முன்பாக இருளடைந்து போய் தலை வணங்கி நின்றது. அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன் அவரை சிலுவையில் அறைந்து அவன் சந்ததிக்கு சாபத்தை சம்பாதித்து கொடுத்தான். ஆகையால் தான் கிபி 70ஆம் வருடம் உலகத்தின் சகல பாகங்களிலும் யூத ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். இந்த யூதர்கள் இது அவர்களுடைய நியாய தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலாகும். இயேசு அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பின பின்பு 40 நாட்கள் இந்த உலகத்தில் அநேகருக்கு காட்சியளித்தார், தரிசனமானார். பின்பு அவர் எடுத்து கொள்ளப்படும் போது வெண் வஸ்திரம் தரித்த 2 பேர் அவர்கள் நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்திற்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே திரும்படியும் வருவார் என்றார்கள். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 12 வசனம். தேவ பிள்ளையே, அவருடைய வருகை அதிசீக்கிரம். உலக சம்பவங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவரை சந்திக்கிறதற்கு ஆயத்தமா நீயும் நானும்? ஆமேன்.